அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு டிசம்பர் மாதத்தின் முதல் தேதி ஞாயிற்றுக்கிழமை. மேலும் இன்று பகல் 12:19 வரைக்கும் நமக்கு அமாவாசை திதியானதும் இருந்தது. கார்த்திகை அமாவாசை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் அவதரித்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளானது இந்த மாதத்தின் முதல் தேதியில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த முதல் தேதி அன்று நம்ம செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நமக்கு மாதம் முழுவதுமே வந்துட்டு கை கொடுக்கும். நல்ல ஒரு அபரிமிதமான பணவரவையும் ஈர்த்து கொடுக்கும். அதுக்காக தான் பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பரிகாரம் குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இவை தாண்டி பாதி எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து காலை ஒரு பதிவில் வந்து கொடுத்துருந்தேன். இப்போ இந்த ரெண்டு பதிவுமே நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த ரெண்டு வீடியோக்களுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இன்று இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் சரி, இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பணவரவுக்கு எந்த ஒரு தட்டுப்பாடும் இருக்காது. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் வராது. நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழ்வீங்க அப்படின்னே சொல்லலாம். மறக்காம பாருங்க. சரி, இந்த பரிகாரம் எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனல்ல தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை நாளில் சில கண் திருஷ்டி நீங்குவதற்கான பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சுட்டு தான் வரோம். மேலும் இன்று இந்த அமாவாசையும் இருந்தது இல்லையா, ஒரு சில சாஸ்திரத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்குதோ அது அந்த நாள் முழுமைக்கும் இருக்கிற மாதிரியும் வந்துட்டு கணக்கு எடுத்துக்க சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது நம்ம இது அமாவாசை ஞாயிறு அப்படிங்கிற மாதிரி சேர்க்கை உண்ட நாளாகவும் இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். எந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த வந்து நீங்கள் நான் ஒரு சொல்கிற மெத்தடில் கல்லுப்பு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களை பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் வந்துட்டு தவிடு பொடியாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு சிலர் வாழ்க்கையில் எனக்கு மட்டும் ஏன் நல்லதே நடக்க மாட்டேங்குது, எல்லாமே கூடி வர மாதிரி தெரியுது, ஆனால் பார்த்தா கை நழுவி போயிடுதே, நானும் இப்போ மாறிடும் அப்போ மாறிடும், நாலு பேர்த்து மாதிரி நானும் நல்லா வாழ போகிறேன்னு ஆசைப்படுறேன், ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தினால வந்த வாய்ப்பெல்லாம் தட்டி போயிடுது, எல்லாமே வந்து மணலால் செஞ்ச பொம்மை போல் எல்லாமே வந்து களைஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் பட்ட வலியும் வேதனையும் அத்தகையது. ஏன்னா ஏதாவது ஒரு நல்ல காலம் வந்துடாதா, வாழ்க்கை மாறாதான்னு நிறைய பேர் ஏங்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்கள முன்னேற விடாமல் ஏதாவது ஒரு தடைகள் வரும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இப்போ பணமே ஒருத்தங்க வந்து தராங்கன்னு சொல்லி வர சொல்லி இருப்பாங்க. ஆனால் நாம் போகும்போது அவங்க மனசில் என்ன தோணுச்சோ தரமாட்டாங்க.
நம்பி வந்தோம் ஏமாந்துட்டோமேன்னு நினைப்போம். இன்னும் சிலது நமக்கான ஒரு வேலை வாய்ப்பு இருக்கும், நம்மளுக்கு தான் அது கிடைக்கும்னு நினைப்போம். பார்த்தா அந்த வாய்ப்பு வேற யாருக்காவது தட்டி போயிடும். அதே போல தான் நம்ம ஏதாவது ஒரு நல்லதாக ஒரு வீடு பார்த்து வச்சுருப்போம், வாங்கலாம் அல்லது வாடகைக்கு தான் அந்த வீட்டில் போய் குடியிருக்கலான்ட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவோம். பார்த்தா வேறு யாராவது முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருப்பாங்க, இல்லைன்னா அதை வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. மொத்தத்தில் ஏதாவது ஒரு தடை. இவை தாண்டி மனதுக்குள்ளார எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு தேவையற்ற பய உணர்வு, ஒரு மாதிரி குழப்பமான மனநிலை, விரக்தியான மாதிரி, அதாவது பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு நம்ம 2-3 வாட்டி அவங்களை கூப்பிட்டா கூட அவங்க உடல் தான் இங்கே இருக்கும், ஆனால் மனமெல்லாம் எங்கேயோ போயிட்டுருக்கும். ஏன்னா எதையாவது ஒன்று நினச்சி குழப்பிட்டே இருப்பாங்க, அந்த எண்ணத்துலேயே இருப்பாங்க. மொத்தத்தில் சொல்லணுன்னா ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதிரி சூழ்நிலை மாறுவதற்காக நீங்கள் வந்துட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், அற்புதமான பலன் தரும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கண் திருஷ்டி நீக்கக்கூடிய பரிகாரங்களை மாதம் ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை நாள்லேயோ இல்லை வார வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயோ நம்ம செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு. அதன்படி பார்க்கும்போது நேற்று செய்ய வேண்டிய எலுமிச்சை பரிகாரம் ஒன்று சொல்லியிருந்தேன், அதை வச்சு கண் திருஷ்டி நீக்கிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். நீங்கள் அதை செஞ்சிருந்தாலும் சரி, அதாவது அமாவாசை நாளில் அதை செஞ்சிருந்தாலும் சரி, இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த கல்லுப்பு கொண்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சிருங்க. நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா கல்லுப்புக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. நீங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம், பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். எந்த சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 6 மணிக்கு மேலே சூரிய அஸ்தமத்திற்கு பிறகு இரவு 10 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நமக்கு ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. எந்த ஒரு கோடும் இல்லாத, கிறுக்கலும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது பிளாக் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் வந்துட்டு ஸ்கெட்ச் இல்லை அப்படின்னு வந்துட்டு சொல்கிறீங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க நம்மளுடைய ஐலைனர் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். ஐலைனர் இல்லைன்னா ஐப்ரோ பென்சில் இருக்குது இல்லையா, அது மாதிரி ஏதாவது ஒன்று கருப்பு நிறத்தில் இருந்தால் போதும், அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு மண் சட்டியில் ஒரு கற்பூரத்தை வச்சு எரிச்சிங்கன்னா அது நல்லா கருப்பாக அது படிவமாக வந்து ஒட்டிக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை தொட்டு கூட இப்போ நான் சொல்கிற சிம்பிளை வந்துட்டு வரையலாம். ஏன்னா நம்முடைய கஷ்டங்கள் போகணும் அப்படின்னா நம்ம கருப்பு கலரில் தான் வந்துட்டு வரையணும். அதை நீங்கள் எப்படி வேணாலும் செலக்ட் பண்ணி வரைஞ்சிக்கலாம். அதை எடுத்துகிட்டு இப்போ அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க.
யார்கிட்டையும் பேசாதீங்க. மனசில் எந்த மாதிரி ஒரு கவலைகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் இதை போட்டு குழப்பிக்காதீங்க. நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இதை வந்துட்டு செய்யுங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்முடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய அற்புதமான பவர்ஃபுல்லான ஒரு சிம்பல்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த சிம்பலை வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் செஞ்சு பலனடைஞ்சதாகவும் என் கூட கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே சிம்பலை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் இந்த பேப்பரில் பார்த்து வரைஞ்சிக்கோங்க. பொறுமையாக இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவைப்படுறது கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இப்போ நீங்கள் சுவாமி காரியங்களுக்காக பண வரவிற்காக ஒரு பரிகாரம் செய்கிறீங்கங்கும்போது புதுசாக வாங்கியிருக்கிற கல்லுப்பு பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது வந்து கண் திருஷ்டி நீக்குவதற்கு தானே. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு கிச்சனில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற இந்த கல்லுப்பையை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க, இல்லை அதை விட கொஞ்சமாக கூட எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு நல்லா உங்களுடைய கையால் நல்லா அதை அழுத்தி பிடிங்க. டைட்டாக வந்து அழுத்தி பிடிங்க. வலது கையால் எடுங்க, ரைட் ஹேண்டால் எடுத்துகிட்டு நல்லா டைட்டாக பிடிங்க. அந்த உப்பு உங்கள் கையை வந்து குத்தணும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ அந்த சிம்பல் மேலே வந்துட்டு நீங்கள் இந்த உப்பை வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு பொட்டலம் மாதிரி வந்து கட்டி மடிச்சுக்கோங்க. அதாவது உப்பானது சிந்தாத மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த பேப்பரில் கட்டி வச்சோல்ல இதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கஷ்டம் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்களே வந்துட்டு இதைய இடதுபுறமிருந்து வலதுபுறம் 3 முறை, வலதுபுறமிருந்து இடதுபுறம் 3 முறை, மேலிருந்து கீழே 3 முறை இந்த மாதிரி வந்து உங்கள் தலையை நீங்களே வந்து சுற்றிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுடைய கணவருக்கு, குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, எதிர்மறை சக்தி அவங்கள தாக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களையும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து உங்களுடைய ஹாலில் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி, ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்கார வச்சுட்டு உங்களுடைய இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் இதை வச்சுட்டு அவங்க தலையை இதே மாதிரியே கிளாக் வைஸில் 3 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் 3 times, top to bottom 3 times இந்த மாதிரி வந்து நீங்கள் சுற்றிடுங்க. சுற்றி முடிச்சு தான் அவங்கள எழுந்திரிச்சு கை காலில் உதற சொல்லிவிட்டு தலையில் 3 தடவை தண்ணி தெளிக்க சொல்லிட்டு கை கால் முகம் கழுவிக்க சொல்லுங்கள். அடுத்து உங்களுக்கு நீங்களும் சுற்றிட்டு இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கணும். இப்போ இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எரிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் பரிகாரம் செய்வதற்காக மண் சட்டி மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதில் வந்து இந்த பேப்பரையும் உப்பையும் போட்டு கற்பூரம் ஏற்றி வச்சு நீங்கள் எரிக்கிறது சிறப்பு. எல்லா கல்லுப்பும் எரியணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி. அதனால் நீங்கள் எரியற வரைக்கும் எரியட்டும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு 2-3 கற்பூரம் போட்டு வீட்டு வாசலில் வச்சு எரிச்சிருங்க. இப்போ எரிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க இதை நீங்கள் எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே வாக்கிங் மாதிரி வெளியில் போயிட்டு எங்கேயாவது ஒரு பக்கம் தூக்கி வீசிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. வரும்போதே வெளியிலேயே உங்களுடைய கை கால் முகமெல்லாம் வந்துட்டு பைப் இருந்துச்சுன்னா அங்கே கழுவிக்கோங்க. இல்லைன்னா முதல்லையே ஒரு மக்கில் தண்ணி கொண்டு போய் வச்சுட்டு நீங்கள் அதில் வந்து விட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க. அதன் பிறகு நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஆனால் இது செஞ்சு முடித்த உடனேயுமே உங்களுக்கு வந்துட்டு இதனுடைய ரிசல்ட்டு நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். அடுத்த நாள் காலையிலேருந்தே உங்கள் வாழ்க்கையை ஒளியேற்றுவதற்காக ஏதாவது ஒரு வழி வந்து நிச்சயம் வந்து ஓப்பன் ஆகி இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ரிசல்ட் எப்படி இருந்ததுன்ட்டு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் வந்தால் கேளுங்க, ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.